الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: سبع يجري للعبد أجرهن بعد موته وهو في قبره: من علم علما أو كرى نهرا أو حفر بئرا أو غرس نخلا أو بنى مسجدا أو ورث مصحفا أو ترك ولدا يستغفر له بعد موته، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஷரியத்தினுடைய சட்டங்களில் மிக முக்கியமான ஒன்று, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து அவன் தனது மறுமையை சரியாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பொருளாலும் இபாதத் வணக்கத்தாலும் அதிகம் அதிகம் நல் அமல்களை செய்வதுதான் ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய சட்டத்தின் அஸ்திவாரம். அதன் அடிப்படையிலே இஸ்லாம் மாத்திரம் மட்டுமல்ல, முழு உலகத்திலும் தனக்கு பிறகு நிரந்தர நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நபரும் ஆசைப்படுவதுண்டு. அந்த ஆசைக்கேற்ப ஒருவன் தன்னுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ்வின் பாதையில் வசியத் அவன் செய்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு செல்லுகிறான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், வைதா மாத்தல் இன்சானு இன்கத்தஅ அமலுஹு குல்லு. ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய எல்லா விதமான அமல்களும் துண்டித்து போகிறது. இல்லா தலாதா, மூன்று விஷயங்களை தவிர. முதலாவது சொல்லுவார்கள் சதகத்துன் ஜாரியா, அவன் செய்திருக்கக்கூடிய நிரந்தரமான சதகா. இரண்டாவது வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹ், அவனுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய குழந்தைகள். மூன்றாவது இல்முன் யன்தஃபிஉ பி, அவன் பிறருக்கு கற்றுக் கொடுத்த கல்வி. இந்த மூன்று விஷயங்களும் அவன் இந்த உலகத்தை விட்டும் சென்ற பிறகும் அவனுக்கு நன்மைகளை அள்ளி தந்து கொண்டே இருக்கும். இது போன்ற தூண்டுதலின் பெயரில், பெருமானாரினுடைய ஆர்வமூட்டுதலின் பெயரில் பல நபர்கள் தங்களுடைய சொத்துக்களை அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சொத்து தான் வக்ஃப் என்பதாக மார்க்கத்தில் சொல்லி காட்டுவார்கள். அப்ப வக்ஃப் செய்தல் என்பது அல்லாஹ்விற்காக வேண்டி இடம்பெற வேண்டும். அந்த வக்ஃபு சொத்துக்களில் மிக முக்கியமான மூன்று நிபந்தனைகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது. வக்ஃபு சொத்து, வக்ஃபு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிலையான சமர்ப்பணமாக இருக்க வேண்டும். நிரந்தரமாக அல்லாஹ்விற்கென்று அவர் வக்ஃபு செய்திருக்க வேண்டும். இடையிலேயே யாருக்கும் ஒரு 5 ஆண்டு காலம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதற்கு பிறகு நாங்கள் மறுபடியும் வாங்கிக் கொள்ளுகிறோம் என்றெல்லாம் கலப்படங்கள் இருக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கென்று சொந்தமாக்கப்பட வேண்டும் முதல் நிபந்தனையாக சொல்லி காட்டுகிறார்கள். இரண்டாவது, அதற்கென்று வார்த்தையை அவர் பயன்படுத்த வேண்டும். நான் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த இடத்தை நான் வக்ஃபு செய்து விட்டேன், அதற்கென்று வார்த்தை, சரியான வார்த்தையை ஆதாரபூர்வமாக பயன்படுத்தி இருக்க வேண்டும். மூன்றாவது தன்மை, நிரந்தரமான தரம் கொண்ட பொருளாக அந்த பொருள் இருக்க வேண்டும். அழியக்கூடிய பொருளாக இல்லாமல் நிரந்தர தன்மை கொண்ட பொருளாக அந்த இடம் இருக்க வேண்டும். இடமாக அல்லது மஸ்ஜிதாக ஒருவர் வக்ஃபு செய்துவிட்டால் அது அல்லாஹ்வின் வக்ஃபுக்காக, அல்லாஹ்வின் பொருத்தத்தில், அல்லாஹ்வினுடைய உரிமையில் அது வந்து விடுகிறது. இதன் அடிப்படையிலே ஒருவர் என்ன செய்கிறார்? அழியக்கூடிய பொருள் உணவை என்ன செய்கிறார்? அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்கிறேன் என்று ஒரு சாப்பாட்டை கொடுத்து வக்ஃபு செய்ய முடியாது. காரணம், இவைகளெல்லாம் அழிந்து கெட்டுவிடக்கூடிய பொருட்கள். அப்ப மூன்று தன்மைகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அது அல்லாஹ்விற்கென்று வக்ஃபு செய்யப்பட்ட பொருளாக அது மாறுகிறது. அந்த பொருட்களை கொண்டு யார் யாரெல்லாம் பயனடைகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வக்ஃபு செய்தக்கூடிய வாக்கிஃபுக்கு நன்மையை கொண்டு சென்று கொண்டே இருக்கிறான். உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அவு ஹஃபர பிஅரன், ஒருவர் ஒரு மஸ்ஜிதிற்காக வேண்டி ஒரு போர் ஒன்றை போட்டு கொடுக்கிறார்.
தன்னுடைய செலவார் பொருளாதாரத்தை பயன்படுத்தி மஸ்ஜிதிற்கு போரை போட்டு கொடுத்து விடுகிறார். அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீரின் மூலமாக எத்தனை தொழுகையாளிகள் தொழுதாலும் அதற்குரிய நன்மையை அல்லாஹ் அந்த போருக்காக வேண்டி செலவழித்தவருக்கும் சேர்த்து விடுகிறான். அதன் மூலமாக ஒரு நபர் ஒழு செய்துவிட்டு குர்ஆனை ஓதுகிறார். குர்ஆன் ஓதுவதற்குரிய நன்மையையும் அல்லாஹ் அவருக்கு சேர்த்து விடுகிறான். யார் யாரெல்லாம் படைப்பினங்கள் பயன் பெறுகிறதோ, ஒரு கால்நடை அதிலிருந்து தண்ணீர் குடிக்கிறது, அல்லது ஒரு பறவை அதிலிருந்து தண்ணீர் குடிக்கிறது, இப்படியாக உயிரினங்கள் பயன்பட்டாலும் அதற்குரிய நன்மையை அல்லாஹ் அந்த போர் போட்டவருக்கு தந்து விடுகிறான். இப்படியாக ஷரியத்தினுடைய சட்டங்கள் பொது சேவைக்காக வேண்டி அதிகமாக தன்னுடைய ஷரியத்தினுடைய சட்டத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அமைத்திருக்கிறான். படைப்பினங்கள் பயன் தர வேண்டும். இதனால தான் இப்படியாக பொது சேவையின் மூலமாக அதிகமாக சொத்துக்கள் இஸ்லாமியத்தினுடைய வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருக்கிறது. அப்ப முதல் கட்டமாக நம்ம எதிர்பார்க்கணும், இந்த வக்ஃபு வாரியம் என்றால் என்ன? இந்த வக்ஃபு வாரியம் என்பது வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் நியமிக்கப்பட்ட ஒன்றுதான் வக்ஃபு வாரியம். வக்ஃபு என்பது வக்ஃபு சொத்துக்கள், வாரியம் என்பது அதை பாதுகாப்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டவை. இது இன்று நேற்றல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்தே இது முறைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அப்ப வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இந்த வக்ஃபு வாரியத்திலே சமீப காலமாக குறிப்பாக இந்தியாவிலே இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்துக்கள் பல நபர்களுக்கு குறியாக்கப்படுகிறது. எப்படி இவ்வளவு சொத்துக்கள் இருக்கலாம்? இந்தியாவினுடைய இராணுவத்தை விட, ரயில்வே துறையை விட அதிகமாக நிகரான சொத்துக்கள் ஒரு நிறுவனத்திற்கு இருக்கிறதே என்பதாக சமீபத்திய இந்த மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்தினுடைய மசோதா தான் சமீபத்திலே நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு இருக்கிறோம். 2024 ஆகஸ்ட் மாதம் ஒரு மசோதா, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள், வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா. இப்ப நாம யோசித்து பார்க்கிறோம், ஒரு முஸ்லீம்களாக, ஒரு முஸ்லீம்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஒரு இந்து சமய மாற்று மத சிந்தனை கொண்ட ஒரு நபர்களை அதிகாரிகளாக நியமிப்பதும், அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி மேலும் சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதும் இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாக்குவதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டது என்று பல நபர்கள் இன்றைக்கு கருதி கொண்டிருக்கிறார். சமீபத்தில் நடந்த அந்த பாராளுமன்றத்தினுடைய நிகழ்வுகள் அத்துணையும் சாட்சியாக இருக்கிறது. ஒரு சில சமூகத்தை மாத்திரமே குறிவைத்து எத்தனை சட்ட திருத்தங்கள் இன்றைக்கு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
அவர்கள் சட்ட திருத்தத்தை சொல்லிவிட்டு இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் முஸ்லிம்களினுடைய வழிபாட்டு தலங்களை நாங்கள் தலையிட மாட்டோம், முஸ்லிம்களுடைய சரிய சட்டத்தில் நாங்கள் எப்பொழுதும் கை வைத்ததில்லை, அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது போன்ற சட்ட திருத்தங்களை நாங்கள் கொண்டு வருகிறோம். எத்தனை திருத்தங்கள் என்று சொன்னா அவர்கள் பட்டியலிடுறாங்க. சுமார் 44 திருத்தங்களை சட்ட வக்ஃபு வாரியத்தினுடைய சட்ட திருத்தத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப இப்படி சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சரும் கூட முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்களில் நாங்கள் வழிபாடும் விஷயங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று சொல்லுகிறது என்பது நீங்க வரலாற்று ரீதியில் எடுத்து பாருங்க. உண்மையில் இந்த அரசு இஸ்லாமியர்களுடைய வழிபடும் விஷயத்தில் தலையிடுகிறதா அல்லது தலையிடாமல் இருக்கிறதா? பாபர் மசூதி முஸ்லிம்களுடைய அத்தனை நபர்களுக்கும் அப்பட்டமாக தெரிந்த விஷயம். சுமார் 400 வருட காலமாக மஸ்ஜிதில் இருந்தது என்ற அத்துணை நபர்களும் அறிந்த விஷயம், ஆதாரங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை இடித்ததற்கு எதிராகவே நாங்க முழு அதிகபட்ச இந்து சமய மக்களுக்கு எண்ணத்திற்கு தோதுவாக நாங்கள் அதற்குரிய தீர்ப்பை கொடுத்து விட்டார்களே, இது முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தளத்தில் குறையில்லாமல் தலையிடாமல் இருப்பதற்குரிய அடையாளமா? அடுத்த ஹலால் முறை, ஹலால் உணவு பல இடங்களில் பேன் செய்யப்பட்டு தடை செய்யப்பட்டு இருக்கிறது. நாங்கள் முஸ்லிம்களுக்குடைய விஷயத்தில் தலையிட மாட்டோம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு இன்றைக்கு என்ன செய்திருக்கிறது? ஹலால் உணவு என்பது தடை செய்யப்பட்டு இருக்கிறது. இது முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்துடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதற்குரிய அடையாளமா? அடுத்து ஹிஜாப், ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய மார்க்கத்தினுடைய சட்டத்தை பின்பற்றுவதற்காக வேண்டி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் முழுக்க முழுக்க உரிமை கொடுக்கப்பட்டவர்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளும் கூட நம்முடைய நாட்டிற்கு எச்சரிக்கை தெரிவித்திருக்கிறது. நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட சாராரை தாக்கிக் கொண்டே இருக்கும் பொழுது இது அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு அரசாக தெரியவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மிக முக்கியமான விதி இதுதான். 24, ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய முழு மதத்தை பின்பற்றுவதற்கும் அதை மற்றவருக்கு எடுத்துச் செல்லக்கூடிய உரிமையும் அவருக்கு இருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இதை சீர்குலைக்கும் முகமாக, இதை தகர்க்கும் முகமாக மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு மீதே சட்ட திட்டங்கள் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை கணக்கிட்டு காமிக்கிறாங்க. ஒரு இந்திய இராணுவத்திற்கு நிகராக இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறதே, 9 லட்சம் கோடி சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்களுக்கு இருக்கிறது என்று காண்பிக்கிறாங்க. அதற்கு உண்மையில் இந்த சொத்துக்கள் முஸ்லிம்களுக்கு முறையாக பயன்படுத்த வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்தில் தான் இந்த வக்ஃபு சட்டத்துடைய திருத்தம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னா, எல்லா மக்களையும் அல்லவா நாம பார்க்க வேண்டும். ஏன் இந்து சமய மத கோயில்களுடைய இத்துணை சொத்துக்கள், கேரளாவிலே இருக்கக்கூடிய குருநானக்குடைய சொத்தினுடைய மதிப்பை மட்டும் சொல்றாங்க. அண்டர் கிரவுண்டில் மட்டும் சுமார் 9 லட்சம் கோடி அதனுடைய சொத்து மதிப்பு இருக்கிறது. ஒரு கோயிலுக்கு மட்டும் 1 லட்சம் கோடி சொத்து இருக்கிறது. இப்படியாக அது ஒவ்வொரு கோயிலையும் நாம எண்ணினால் எவ்வளவு சொத்துக்கள் வரும். இதை கணக்கிட்டு இவ்வளவுக்கு சொத்துக்கள் இருக்கிறது என்று காண்பிப்பதற்கு எந்த அறநிலைத்துறைகள் எதுவும் முன்வரவில்லையே, அதன் பக்கம் சட்டங்கள் எதுவும் பாயவில்லையே. இப்ப முஸ்லிம்களுக்கு மாத்திரம்தான் ஒரு சட்டம் என்றால் மற்ற சமூகத்தினரையும் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? இஸ்லாமியர்களில் ஏழைகள் இருக்கிறார்கள். சச்சாரினுடைய கமிட்டியின் அறிக்கை சொல்லுகிறது, இஸ்லாமியர்களுக்கு 4 விழுக்காடு சட்டம், அவர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற சச்சாரினுடைய கமிட்டி கொடுத்தாலும் கூட மற்ற சமூகத்தில் ஏழைகள் இல்லையா? எல்லா சமூகத்தினருடைய பட்டியலையும் நாம் எடுக்க வேண்டுமே. பட்டியலிடப்பட்ட எத்தனையோ சமூகத்திலே சமீபத்தில் நாம் பார்க்கிறோம், கேரளாவிலே உணவு இல்லாமல் ஒரு வாலிபன் அரிசியை திருடி விட்டான் என்பதற்காக அந்த வாலிபரை அடித்தே ஒரு சில நபர்கள் கொலை செய்திருக்கிறார்களே. அப்ப அவர்களெல்லாம் மனிதர்கள் இல்லையா? முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் மட்டும்தான் முறைப்படுத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் உண்மையில் அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் இந்த சொத்துக்கள் கையகப்படுத்தப்பட வேண்டும். அப்ப உண்மையிலே கல்வி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம செயல்படுத்தப்படும் பொழுது மீண்டும் மீண்டும் சிறுபான்மையினர் எப்பொழுதுமே அவர்கள் போராட்ட களத்திலேயே தான் இருக்க வேண்டும், அவர்கள் போராடியே தான் தன் வாழ்க்கையை கழித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அரசு இன்றைக்கு சமீப காலமாக மீண்டும் மீண்டும் சட்டத்தை இயற்றிக்கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப ஹிஜாபுடைய விஷயத்தில் கை வைத்தார்கள், ஹலால் ஹராமுடைய சட்ட திருத்தங்களை கை வைத்தார்கள், முத்தலாக்கினுடைய பிரச்சனையை கை வைத்தார்கள். ஷரியத்துடைய சட்டம் இல்லையா இதெல்லாம்? முத்தலாக்குடைய விஷயம் சாதாரணமா மார்க்க சட்டம் என்ன சொல்லுகிறது? தலாக்குடைய விஷயத்துல ஒருவன் தன் மனைவியை தலாக் விட வேண்டும் என்று சொன்னால் 3 முறை இடைவெளி விட்டு விட்டு தலாக்கை விட்டால் சிறந்த தலாக் என்று சொல்லுகிறது. அப்ப பல நபர்கள் மார்க்க மத்திய அரசு என்ன கொண்டு வருகிறது? அப்படி பல நபர்கள் செய்வதில்லை. ஒரே வார்த்தையில் 3 தலாக்கை ஒருவன் விட்டு விடுகிறான். எனவே பல நபர்கள் இப்படி சொல்லுவதனால் இந்த முத்தலாக்குடைய சட்டத்தை க்ளோஸ் பண்ணி விடலாம். அப்ப எப்ப சரியத்துடைய மத்திய அரசு எதை பார்க்கிறது? மக்களை பார்த்து கொண்டு இருக்கிறது. எந்த இடத்திலுங்க மக்களிடத்தில் குறையில்லாமல் இருக்கிறது?
மக்களை பார்க்கிறது. அப்ப மக்கள் ஒரு சில நபர்கள் அந்த ஷரியத்துடைய சட்டத்திற்கு முரணாக செயல்படுவதனால் அந்த ஷரியத்துடைய சட்டத்தை தூக்கி விடலாமா? அனுமதி இருக்கிறதா? எந்த மஸ்ஜிதுகளில் பிரச்சனை இல்லை, எந்த கோயில்களில் பிரச்சனை இல்லை, எந்த கிறிஸ்தவ தேவாலயத்தில் பிரச்சனை இல்லை. அப்படி பிரச்சனைகள் நடக்கிறது என்பதற்காக ஒரு வீட்டில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறான், இந்த சொத்துடைய பிரச்சனையில் சண்டை போட்டுக் கொள்கிறான். அப்ப அந்த ரெண்டு பேர் சண்டை போடுகிறார்கள் என்பதற்காக அவர்களுடைய குடும்பத்தினுடைய சொத்தை அபகரித்துக் கொள்வது என்பது மனித உரிமைக்கு அழகானதா? அதே போன்றுதான் வக்ஃப் வாரியத்தில பிரச்சனைகள் இருக்கிறது, நிலங்கள் கையகப்படுத்தப்படுகிறது என்று சொன்னா உண்மையிலே என்ன சிந்தனை? அரசுக்கு ஒரு உண்மையான சிந்தனை இருக்கக்கூடிய அரசு என்ன செய்ய வேண்டும்? அதற்கென்று நிதியை ஒதுக்க வேண்டும், அதிகாரிகளை அதிகப்படுத்த வேண்டும். மீண்டும் மீண்டும் அந்த சொத்துக்கள் முறைப்படுத்தப்படுவதற்கு இஸ்லாமியர்களில் இருந்தே ஒரு அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக இன்னைக்கு என்ன ஆகிக்கொண்டிருக்கிறது? அந்த சட்டத்தையே இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார். சட்டத்தையே இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறாங்க. அதுல பல்வேறு விதமான நிபந்தனைகள் சொல்லி காமிக்கிறாங்க. அதுல சொல்லி காமிக்கிறாங்க, 4 சட்டத்தை மிக முக்கியமாக இன்றைக்கு கொண்டு வருகிறாங்க. அதுல முதலாவது என்ன சொல்றாங்க? வக்ஃபு சொத்துக்களினுடைய விவகாரம் இனிமேல் வக்ஃபு தீர்ப்பாயத்திற்கு கீழே வராது. இப்போ ஒருத்தர் ஒரு வக்ஃபு சொத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார், நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார். இனிமேல் யாராவது ஆக்கிரமிப்பு நபருடைய தீர்ப்பை வக்ஃபு வாரியத்திற்கு கீழே போய் நாம முறையிட முடியாது, நேரடியாக கோர்ட்டுக்கு தான் செல்ல வேண்டும். முதல் நிபந்தனை, சட்ட திருத்தத்தை சொல்லி காமிக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, வக்ஃபு சொத்து இனிமேல் வக்ஃபு வாரியம் என்பது யாராவது ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்று சொன்னா அந்த வக்ஃபு வாரியம் தன்னை என்ன உரிமை கோர முடியாது, என்னுடைய சொத்தை இவங்க ஆக்கிரமித்திருக்கிறாங்க, அப்படி உரிமை கோரக்கூடிய உரிமை இந்த வக்ஃபு வாரியத்திற்கு இனிமேல் இருக்காது. இது என்ன எவ்வளவு பெரிய அநியாயம்! ஒரு வீட்டை நான் வாங்கிய இடத்தை வேறு ஒருத்தர் எடுத்து வைத்திருக்கிறார், அபகரித்திருக்கிறார். அப்ப அபகரித்த நபர் அந்த வீட்டிற்கு சொந்தக்காரர் போய் கோர்ட்ல கேஸ் கொடுத்தா உன் கேஸ் செல்லாது என்று சொல்வதை போன்றல்லவா இருக்கிறது. இப்ப வக்ஃபு வாரியம் தன்னுடைய இடத்தை உரிமை கோரக்கூடிய உரிமை அந்த வக்ஃபு வாரியத்திற்கு கிடையாது. மூன்றாவது, வக்ஃபு வாரியத்திற்கு அதனுடைய உரிமையை தீர்மானிக்கக்கூடிய உரிமை இனிமேல் வக்ஃபு வாரியத்திற்கு கிடையாது. அது மாவட்ட ஆட்சியாளருக்கு, அதாவது கலெக்டருக்கு பொறுப்பை மாற்றப்படுகிறது.
என்னுடைய பொருளை ஒருத்தர் எடுத்திருக்கிறாரு, அதை நானாகவே சென்று அவரிடத்திலிருந்து வாங்க முடியாது. அதை என்ன செய்யணும்? இன்னொரு ஆள் கலெக்டர்கிட்ட, மாவட்ட ஆட்சியாளரிடத்தில் சொல்லி அவர்தான் ஆட்சியாளர் சரியான ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன செய்வார், வாங்கி தருவார் என்பதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இதற்குரிய தீர்ப்பாயம் இப்பொழுது இருக்கக்கூடிய நீதிபதிகளை தலைவர்களாக நியமிக்கக்கூடிய ஒரு இடத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அடுத்து நான்காவது சொல்றாங்க, இந்த வக்ஃபு வாரியத்திற்கு மிக முக்கியமாக முஸ்லிம் அல்லாதவர்களையும் என்ன செய்யலாம், தலைவர்களாக அதிகாரிகளாக நியமிக்கப்படலாம். இன்னைக்கு எத்தனை மஸ்ஜிதுகள் தமிழகத்தில் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருக்கிறது, நம்முடைய பள்ளியும் கூட. அப்ப இது போன்ற மஸ்ஜிதுகளில் முத்தவல்லிகளாக முஸ்லிம் அல்லாதவர்களையும் நியமிக்கப்படலாம் என்று இந்த சட்டம் வழிவகுத்து காட்டுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்படிப்பட்ட கண்ணியமான இடம் இந்த பொறுப்பு. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வினுடைய பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகள் அவர்களுக்கு முதல் முதலில் ஈமான் என்ற தன்மை இருக்க வேண்டும். ஈமான் என்ற தன்மை இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாத எவருக்கும் பயப்படாதவர்களாக, தன் பொறுப்பை சரிவர நிறைவேற்றக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, இந்த சட்டம் எப்படி சொல்லுகிறது? அல்லாஹ் அல்லாத எத்தனை யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், முத்தவல்லிகளாக பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளாக மாறலாம் என்று இந்த சட்டம் சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த சட்டத்தின் மூலமாக குறிப்பிட்ட ஒரு சில சாராரை தாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எந்த இடத்திலேயாவது இந்து அறநிலை கோயில்களுக்கு ஒரு முஸ்லிம் அதிகாரியை நியமித்திருக்கிறார்களா? சமீபத்தில தமிழகத்தில நர்கீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரே உண்மையிலேயே இந்து தான். உண்மையிலே இந்து. அவர் பிரசவம் பார்த்தவர் ஒரு டாக்டர், முஸ்லீம். நர்கீஸ் என்ற பெயரை வைத்திருந்த முஸ்லீம் என்பதனால அவங்க அம்மா என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவருக்கு நர்கீஸ் என்று பெயர் வைத்திருக்கிறாங்க. அவர் படித்து ஒரு இந்து அறநிலை கோயிலுடைய நிர்வாகியாக தமிழக அரசு நியமித்தது. இதை பார்த்த பல நபர்கள் கூச்சலிட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட திமுக அரசு இந்த இந்துக்களை நசுக்க ஆரம்பிக்கிறது என்று கூச்சலிட ஆரம்பித்தார்களே. ஒரு அதிகாரி இந்துவினுடைய முஸ்லிமினுடைய பெயரை பொறுத்து கொள்ளாத நிலையில் இருக்கக்கூடிய இந்த நிலையில இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி மாற்று மத அதிகாரிகள் நியமிக்கப்படலாம் என்று சட்டத்தை இயற்றி இருப்பது இது உண்மையில் ஒருபோக்குத்தனமான சிந்தனையை ஏற்படுத்தி தருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல மிக கண்ணும் கருத்துமாக குர்ஆனினுடைய பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். அதனால நாம் என்ன செய்கிறது, அதிகமாக நம் செய்யக்கூடிய வழிகள் என்னவென்றால், இந்த வக்ஃபுனுடைய விழிப்புணர்வு சமுதாயங்கள் எல்லா இடத்திலேயும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா மார்க்கம் உலகத்திலேயே அதிகமாக தான தர்மங்களை ஏவக்கூடிய மார்க்கம் இந்த நம்முடைய மார்க்கம். சதக்காக்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்க எந்த பொருளை பிரியப்படுகிறீர்களோ அந்த பொருளை அல்லாஹ்விற்காக வேண்டி சதக்கா செய்யாத வரைக்கும் நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். இதை கேட்ட அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி சொல்லுகிறானா? கேட்டுட்டு சொன்னாங்க, எனக்கு உலகத்திலேயே மிக பிடித்தமான அந்த பைரஹா என்னும் தோட்டத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக வேண்டி சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுகிறாங்க. அந்த அளவிற்கு நம்முடைய மார்க்கம் தான தர்மங்கள் சதக்காக்களில் ஆர்வமூட்டுவதனால் அல்லாஹ் இந்த அளவிற்கு வக்ஃபு சொத்துக்களை அதிகமாக தந்திருக்கிறான். இப்ப நாம என்ன செய்யறது? இந்த வக்ஃபு சொத்துக்கள் முறைப்படுத்தப்படாமல் இருக்கும் வரைக்கும் அது மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? வக்ஃபு சொத்துக்கள் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். நிலங்களை வெறும் நிலங்களாக மட்டுமே வைத்திருக்கக்கூடிய சமுதாயம் நம்முடைய சமுதாயம். சொத்துக்களை வெறும் சொத்துக்களாக மட்டுமே ஒரு சில சாரார்கள் மட்டுமே பயன்பெற்றுக் கொண்டிருப்பதனால் தான் இன்றைக்கு அது மத்திய அரசினுடைய கண்களையும் அது உறுத்தி கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். முறையாக அது முறைப்படுத்தப்படும் பொழுது எல்லா சமய மக்களுக்கும் அது போய் சேர்ந்து பயன் பெறுகிறது. ஏன்னா நம்ம மட்டும்தான் என்ன நினைக்கிறோம், எல்லா சமூகம் ஒன்றிணையணும், மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கணும், நம்முடைய சொத்தாக இருந்தாலும் முழு படைப்பினமும் பயன்பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். சமீபத்தில் மத்திய தமிழக அரசால ஒரு 12 காலேஜ் வந்து கோயிலுடைய சொத்துக்களினுடைய இடத்திலிருந்து கட்டி கொடுப்பதற்கு தீர்மானமானது. அதில் இருக்கக்கூடிய இந்த அறநிலை தவறுகள் என்ன சொன்னாங்க, கோயிலுடைய சொத்துல நம்ம காலேஜை கட்டினா மற்றவர்களும் வந்து பயன்பெற்றுக் கொள்ளுவார்களே, அதனால அப்படி முடியாது என்று தடுத்தது. அந்த சட்ட மசோதாவே கேன்சல் ஆனதை நாம பார்க்கிறோம். இப்ப நாம் நினைக்கிறோம் மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எத்தனை நாம் காலேஜுக்கு பார்க்கிறோம், நியூ காலேஜ் இருக்கிறது, ஜமால் முகமது காலேஜ் இருக்கிறது, கிரசன் காலேஜ் இருக்கிறது. நம்முடைய சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் அல்லாத இந்து சகோதரர்கள் எத்தனை நபர்கள் படித்துக் கொண்டிருக்கிறாங்க, அதிகமான பயன்களை அடைந்து கொண்டிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் என்ன செய்கிறோம், நாம் அல்லாஹ்விற்காக விட்டு கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் நம்முடைய சொத்துக்களுடைய விஷயத்தில் குறிவைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறது, யா அல்லாஹ் இந்த பாசிச ஆட்சியை மத்தியிலிருந்து நீக்கிவிட்டு எங்களுக்கு சாதகமான ஆட்சியை தா என்று அல்லாஹ்விடத்தில் மீண்டும் மீண்டும் துஆக்களை செய்து கொண்டே இருப்பது. அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹம்னா. யா அல்லாஹ், உன்னை பயப்படாதவர்களும் சிறுவர் எங்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களையும் எங்களுக்குரிய ஆட்சியாளரை நீங்கள் அமைத்து விடாதே என்று மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் துஆக்களை செய்து கொண்டே இருப்பது. அப்படி நாம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஆக்குவான். நமக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்களை அல்லாஹ் அதிகமாக்குவான். இதில் நாம் என்ன செய்யறது? மற்றவர்களுக்கும் இது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பது. இது தமிழகத்தில் மட்டும் சாத்தியமாக இல்லாமல் மற்ற வட மாநிலங்களையும் நம்முடைய நண்பர்கள் உறவினர்கள் யாரும் இருந்தாலும் அவர்களுக்கும் நாம் போய் இந்த வக்ஃபு சொத்து சம்பந்தமான விஷயங்களை விழிப்புணர்வை எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பது. அப்படிப்பட்ட வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நம்முடைய முன்னோர்கள் அதிகமாக அல்லாஹ்வினுடைய பாதையில் வக்ஃபு செய்யப்பட்ட நிலபுலன்கள் சொத்துக்கள் இன்றைக்கு எந்த விதமான விஷயத்திலையும் வீணாகி விடாமல் முஸ்லிம்களுக்கானவே பயன் பெறக்கூடிய சொத்துக்களாக ஆக்குவதற்கு வல்ல.